மக்களே எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ப்ரொமோ 3 வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் நம்ம சேதுபதி சீராப்பில். ஸோ FJ வந்து இவ்வளோ நாள் இதை பண்ணியிருக்கானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. இது ரொம்ப பாவமாக இருக்கு. ஆக்சுவலாக இது வந்து நமக்கு லைவ்ல பார்க்கல, காட்டல, லைவ்ல காட்டல. அதாவது FJ வந்து வேணும்னே நான் பண்ணேன், அவர் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத வந்து காட்டவே இல்லை. ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு ஈனப்பிறவியாக இந்த FJ வந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாங்க முடியல. ஆனால் எனக்கு இதெல்லாம் ஓகே. பார்வதி கடைசியாக போய் அழுகும்போது பக்கத்தில் ஒரு பீடி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுதான் என்னால் பார்க்க முடியல. போய் போய் அவன்கிட்ட போய் உட்காந்துட்டு இருக்கியடா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ ரொம்ப கடுப்பாக இருக்கு பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்க. கமருதீன் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு பார்வதி அழுதடக்கா எல்லாம் ஓகேடா அந்த பிரபோல எதுக்குடா அங்க போய் உட்காந்தா? சரி அவ அழுவுறா ரைட்டு, இந்த மூதேவி எதுக்கு போய் உட்காருது? நல்லா தானே இருக்கு. ஆட மூதேவி மூதேவி விளக்கென்ன மூதேவி விளக்காத மூதேவி. நல்லா போயிட்டு இருந்துச்சு பிரமோல. வெளுத்து வாங்குறாரு சேதுபதி, பெல்ட் எடுத்துட்டாரு, பெல்ட் எடுத்து அடிக்கிறாரு சேதுபதி. டப்பு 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 டப்புன்னு அடிக்கிறாரு. இந்த மூதேவி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, அவங்க வந்து கேட்டாங்கல்ல இந்த மாதிரி கன்ஃபியூஸ்டா இருந்து சார் அப்படின்றாங்கல்ல, ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சாண்ட்ரா சொல்லுங்க அப்படின்ட்டான். சாண்ட்ரா சொல்லுங்க, சாண்ட்ரா சொல்றா சார் அவளுக்கு வலிக்கட்டும், அப்பதான் இருக்கட்டும், அப்படியே செய்யட்டும், சாவட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். உடனே பார்வதி பிரஜன் பிரஜன் என்னமோ இதுதான் முதல் தடவை கேட்கிற மாதிரியும் சாண்ட்ரா சொல்லியிருக்கவே மாட்டா பாரு, ஐயோ ஐயோ சாண்ட்ரா சொல்லியிருக்கவே மாட்டா பிரஜன், அட மூதேவி சொல்லி விட்டியா அப்படின்ற மாதிரி. பிரஜன் அப்படி எதுவும் இல்லை, அப்படி எதுவும் ஆகல, நீ நடிக்கிற, நல்லா நடிக்க, நீ நல்லா நடிக்க, நீ நல்லா வருவ, நல்லா வருவ. அங்கிட்டு இந்த பீட் பாக்ஸ் FJ வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு கொடூர. I am controlling my tongue for this. Very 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 bad.
இந்த சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்தா மட்டும் பார்வதிலாம் அப்பெல்லாம் தப்பா பேசுவாங்க. இந்த விஜய் சேதுபதி வந்தா மட்டும் பார்வதி நல்லவா சார், அவ பாவம் சார், நடிப்பு அரக்கி சாண்ட்ரா. யாரு நடிப்பு அரக்கி. அதுவும் அவங்க ரியாக்ஷன் பாத்தீங்களா? சார் சார் பார்வதி இப்படி பண்றாங்க சார், செத்துறாதம்மா நீ செத்துறாத, பயமா இருக்கு எனக்கு. என்ன என்ன ஆச்சு? ஒன்னும் ஆகல. மகனையும் பாரு நடிப்பு நடிக்கிறீங்க அப்படியே பார்வதிக்கு. வாங்க வாங்க எல்லாம் எழுதுங்க, நோட் எடுங்க. ஆல் ஸ்கூல் டாஸ்க் நான் நோட் எடுக்க சொல்றேன், எழுதுங்க, நோட் எடுங்க எல்லாரும். எடுத்துட்டீங்களா? ரம்யா டைட்டில் வின்னர் எழுதுங்க. போன வாரம் எழுதுனதுதான் கரெக்டா எழுதணும். ஓகே, இதுக்கு இல்லையா சார் எண்டு, இதுக்கு இல்லையா சார் எண்டு அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு நோ எவிக்ஷன் முடிவு பண்ணியிருக்காங்களாம். 5:30 மணி தான் தெரியுன்றாங்க அது நோ எவிக்ஷனா இல்லையான்னு. ஏன்னா சேதுபதி வந்து எந்த முடிவு எடுப்பாருங்கிறது அவருக்கே தெரியாது. திடீர்னு அப்படியே யோசிப்பாரு, யோசிச்சுட்டு நோ எவிக்ஷன் சொல்லியாச்சா, சரி யாரை போடுவோம், cool down cool down cool down, சரி சேதுபதினு சொல்லிடு சார், அது நீங்க சார், ஓ சாரி சாரி நான் தான் சேதுபதியோ, சரி அப்ப பார்வதின்னு சொல்லி விட்டுரு சார், அவங்க தான் சார் நல்லா பண்றாங்க. ஓகே கமருதீன் வேணும் சார் வேணும் சார், சரி அப்ப யாரை சொல்லலாம், ரெயின் சைக்ளோன் சொல்லிடு, சைக்ளோன். சரி இதெல்லாம் சொன்ன உடனே செம்ம டென்ஷன் ஆகி இப்படிப்பட்ட ஒரு மனசாட்சி இல்லாத மிருக கிட்ட மாட்டிக்கிட்டோமே கோபால், எனக்கு வந்து எல்லாரும் பண்றாங்க கோபால் அப்படின்னு சொல்லி பார்த்தா பக்கத்துல எந்த கோபால வாழ்ந்திருக்கான் பாரதி பக்கத்துல அவன் மூஞ்ச பாருங்களேன். என்ன என்ன பிரஜனுக்கு தெரியாத மாதிரி. டேய் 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 டேய், நீ யாருக்குங்கிறது எல்லாம் தெரியும். ஆனா எனக்கு எபிசோட் ஜாலியா இருக்கும் போலயே. பண்ணு நீ திங்கிறியா பண்ணு.
சரி, நாலாவது ப்ரோமோ தானே பாரு கடி. அழுது முடிச்சுட்டு உள்ள வந்தோடனே பாருக்கு வச்சு வெளுக்க போறேன். சேதுபதி வா, அழுதுறியா? இப்போ கொண்டு வந்து கண்டென்ட். நீ எப்படி அப்படி ஆடலாம்? வசந்தி அம்மா இருக்கும்போது வசந்தி அம்மா தான் நிற்கணும். ஏன் பார்வதியா மாறின? ஏன் மாறின? ஏன் மாறின? பிச்சிருவேன், அடிச்சு நகர்த்திடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ண போறாங்க. அப்ப ஹிட்லருக்கு ரோஸ்ட் இருக்குமா? ஹிட்லரா? அது எந்த மூதேவி? அதான் ஒண்ணு வருது. அப்படி நமக்கு என்ன தெரியும், அவங்க ஏதோ சொல்றாங்க, நம்ம ஃபன்னா எடுத்துட்டு போவோம். வேற என்ன பண்றது? நம்ம ஒண்ணுமே நம்ம பண்ண வேண்டாம், நம்ம ஒண்ணும் பண்ண வேணாம், நம்ம ஃபன் பண்ணுவோம், ஜாலியா இருப்போம். ஹிட்லர் ஹிட்லர் ரோஸ்ட் இருக்குமா? ஒரு ஈர வெங்காயம் இருக்காது. கனி வீடியோ போட்டிருக்காங்களா? பிக் பாஸ்ல இருந்தா ஒரு வெங்காயம் இருக்காது. இன்னைக்கு ரோஸ்ட் அப்படியே பார்வதி அடிக்கிற மாதிரியே இன்னொருத்தனை அடிச்சு ஏத்தி விட்டு பார்வதி வந்து பாத்தீங்கன்னா குடிச்சு கைமா பண்ணிருந்தோம். சரி, அடுத்த வாரம் கமருதீன் யாருக்கு? அரோராக்கா பார்வதிக்கா அப்படின்ற மாதிரி இருக்குமா? இல்ல இந்த பார்வதி ரொம்ப எமோஷனலா ஹர்ட் ஆகுறாங்க, அது கடுப்பா இருக்கு. அவன் அப்படி என்ன பண்ணிட்டான் FJ? கனி வீடியோ போயிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு போயிட்டேன் நானுண்ணா. சப்பா, FJ டோல்ட் இன் லைவா? நல்ல வேளை நான் பார்க்கல போல. அப்போ நிஜமா பண்ணானா? சொன்னானா FJ? சாண்ட்ரா கிட்ட சொன்னானோ? ஆனா FJ ரொம்ப மோசமான இருப்பான் போலையப்பா ஜாமி. மக்களே, FJ ரொம்ப மோசமான குணமுடையவனா இருப்பேன். சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க எஃப்ஜேவை. சேதுபதி சல்லி சல்லியா அடிச்சு போட்டு அப்படியே மண்ணா எடுத்தாப்ல. இந்தா போதுமா ஜலிச்சது, அங்கிட்டு போய் பண்ணு அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. எப்படி அங்க போய் பண்ணுட்டாங்க. இப்ப பாருங்களேன், டெய்லர் அங்கிளுக்கு இன்னும் வரல. FJ அடிச்சதுக்கு டெய்லர் அங்கிளுக்கு வந்து அப்படியே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும். இப்ப அடுத்து அங்க திருப்புவாரு, கோடாரியை தூக்கி FJ அடிக்க வரேன்னு சொல்லிட்டு வியானா ஒரே போடு. அப்ப இருக்கு இவங்களுக்கு, அப்ப இருக்கு இவங்களுக்கு. பார்க்க தானே போற, பாரு பாரு. இப்ப நம்ம ப்ரொமோ ரியாக்ஷனுக்கு போவோம்.
வரலையா ப்ரோமோ 3? வந்துருச்சு. இது வேற. நம்மனா திண்டுக்கல் தூத்துக்குடி போவோம். இது
என்னதான் டாஸ்க் வச்சு கேரக்டர்
போடா. ஓகே கமா, ரொம்ப ரியாக்ஷன் போயிருவோம்.
நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கும்போது பேசும்போது பேசி என்கிட்ட அப்படி பேச
FJ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னோடனே ஒன்னதான் கூப்பிடுறாரு மூதேவி, ஒன்னதான் கூப்பிடுறாரு. இரு
கன்ஃபியூஸ் ஆயிட்டோம் ரொம்ப இந்த வாரம்.
அண்ணா, நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், நான் என்னால புரியல, நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
டாஸ்க் விளையாடவே இல்லையே.
டாஸ்லாரா டாப்பேல
அவங்க சமைக்க முடியாதுன்னு சொல்றாங்க, அதுக்குமே பார்க்க முடியல.
சமைக்க முடியாது சொன்னாங்க. அதே வாங்க முடியல போய் எடுக்க ஏன் கத்துறாங்க?
கத்துறாங்க, அதுக்குமே பார்க்க
அங்க போய் பார்த்த முடியல,
கன்ஃபியூஸ் ஆகுது. இது
கன்ஃபியூஸ் ஆகுறாங்க.
பேச முடியும். நீங்க என்ன சொன்னீங்க
FJ Chetan என்ன இன்னைக்கு இப்படி பாம்புல இருக்காப்ல?
சாண்ட்ரா கிட்ட?
என்ன சாண்ட்ரா கிட்ட சொன்னீங்க? சொல்லுங்க சாண்ட்ரா.
அடியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் சும்மா
அது பெரிய அடியில அப்படி கிடையாது.
பார்வை வேலை வாங்குறதுக்காக பண்ணேன்.
பிரஜன் வரலாறு அஜித் மாதிரி இருக்காருல்ல. இன்னிசை அலபடையே அமுதே இணைமையில் நன்கொடையே இருக்கைகள் பிடித்து இரஞ்சயம் சீரித்து இனமினம் ஆகும் அழகே. அரங்கம் கத்துற அரங்கத்தில் பாரு சொன்னடா. பிக் பாஸ் பிக் பாஸ் போடுறேன், மைக்கு போடுங்க விஜய். போடுறேன்டா புதிய வீரா உயிர் எடுக்கிறான். பிக் பாஸ் என்ன மைத்துக்கு எவிக்ஷனை கேன்சல் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா? மக்கள் என்ன கூமுட்டையா பிக் பாஸ்? புட்டா பையெல்லாம் பிக் பாஸ் ஓட்டு போடுறீங்க ஐயா. எவிக்ஷனை எதுக்கு ஐயா கேன்சல் பண்ணி? ஹலோ ஓட்டு போடுற மக்களுக்கு செருப்பால் அடிச்சிருக்காங்க. நீங்களாம் ஓட்டு தான் போட்டுட்டீங்க. 664 பேர் இருக்கீங்களா, ஓட்டு தானே போடுறீங்க. ஓட்டு போடாதீங்க, கீழே போட்டு போயிருங்க. இனிமேல் கீழே போட்டீங்க அவ்வளவுதான், உங்களை சொல்லிவிட்டேன். புரியுதா இல்லையா? அண்ணா நீங்க பிக் பாஸ் போயிருந்தா செம பண்ண. நாங்க பிக் பாஸ் போயிருந்தா நாங்க பிக்சர் தின்று இருந்திருப்போம் எங்கேயாவது. போமா திண்டுக்கல் பக்கம், தூத்துக்குடி பக்கம். இன்னைக்கு காலையில இருந்து சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். முன்னாடி ஒரு வீடியோ போய் பாருங்க, பார்வதி தம்ப்நெயில் இருக்கும், அதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன், கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன் என்ன நடந்துச்சுன்னு. சேதுபதி உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு கார்டு வேணாம் வேணான்றார். கடைசி ஒரு கார்டை தூக்கியிருக்காங்க, அது நோ எவிக்ஷன் கார்டு. யார் சொன்னா கார்டை தூக்கலன்ட்டு? இந்த வாரம் எவிக்ஷன் இருக்கு, நோ எவிக்ஷன். இந்த வாரம் எவிக்ஷன் இருக்கு, நோ எவிக்ஷன். காஞ்சனா சரத்குமார் மாதிரி இருக்கான்னு சொல்லலாமா? ஆமா ஆமா, வரல அஜித் தானா, ரொம்ப ஓவரா இருக்கு. கரெக்ட். இந்த வாரம் எவிக்ஷன் இருக்கு, நோ எவிக்ஷன். லாஸ்ட் டே யாருக்கும் டைட்டில் இல்லை சொல்லிடுவோமா? இந்த பிக் பாஸே பிராங்க் தான். போவாங்களா எங்கேயாவது? போயா. ஆமா ஆமா, அஜித் பாவம். இவன் மூஞ்சிக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பேப்பர் ரோடிக்கு வந்து கரெக்டு. சீசன் 8 கிளி கிளி கத்துக்கோங்க, சீசன் 9 பாஸ். ஆமா, கிளி கிட்ட இருந்து கத்துக்கோங்கடா, எப்படி விளையாடணும்னு கிளி கிட்ட கத்துக்கோங்கடா. கப் இல்ல பிராங்க் அப்படின்ட்டு போயிடணும் கடைசி. உங்களுக்கு சம்பளமும் சோறு போட்டது மட்டும்தான். இதுல உங்களுக்கு டைட்டில் வேற கொடுத்துட்டு 50 நொச்சை வேற நொட்டு வாங்கி, ஒரு கார் வேற நொட்டு வாங்கி நீங்க விளையாண்ட விளையாட்டுக்கு. ஆறு கல்யாணம் நடக்குமா அமித் கூடயா? அதை மிஸ் பண்ணிட்டாங்களே. சரி, அடுத்த ப்ரோமோ யாரு? ப்ரோமோ 4 டைலர் அங்கிள், என் சுடிதாரை ஸ்டிச் பண்ணி தரீங்களா? வீடியோஸ் பாருங்க, எவிக்ஷன் வீடியோ போட்டிருக்கோம். லைவ் வரவங்க வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ வரவங்க லைவுக்கு வாங்க. பல தடவை சொல்லிட்டு இருக்கோம், யாரும் கேட்க மாட்டீங்க. சரியா? ஸோ நான் இப்போ வந்து கிளம்புறேன். ஓகே பென்னி, பாப்பையா பாப்பையா, அழைப்பு வந்தா போவையா. FJ music night எபிசோட்ல போடுறேன். பாய். உங்கள் தொகுப்பு அருமை விஜித், நன்றிமா. நைட் சொம்பில் விளக்கு கூட்டுவாங்க. Okay bye.